கடந்த பத்து வருஷமா ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம், ஒன்று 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 ஒன்றுன்னு கேட்டு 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 டார்ச்சராக இருந்த நமக்கு இன்னைக்கு ராகுல் காந்தி வந்தார். தமிழ்நாட்டுக்கு ஒரு கிலோ ஸ்வீட்டு, கர்நாடகாவுக்கு ஒரே ஒரு சொம்பு. பார்த்துக்கங்க, இது சொம்பு இல்லை, அசியம் பண்ணிக்கோங்க, இதுதான் சொம்பு. பாரதிய சொம்பு பார்ட்டி. இது காலி சொம்பு, ஒண்ணுமில்லை. இதே மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சியிலையும் மக்களுக்கு எந்த திட்டமும் இருக்காது. அவங்க ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா நமக்கு ஊத்துற மாதிரி ஊத்துவாங்க, ஆனா வெறும் காத்து தான் வரும். வியாபாரத்துக்கு ஜிஎஸ்டின்னு ஊத்துவாங்கோ, வியாபாரம் படுத்து போயிடும். இப்படி பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு கொடுத்ததெல்லாம் காலி சொம்பு, காலி சொம்பு, காலி சொம்பு. இந்த பாரதிய சொம்பு பார்ட்டியை பத்தி ராகுல் காந்தி பேசுனதை பத்தி டீட்டெயிலாக பேசுவோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீ நீங்க கர்நாடக மக்களா, நீங்க மாசம் ஃபுல்லா உழைச்சு ஒரு ரூபா ஒன்றிய அரசு கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு முப்பத்தோரு பைசா கொடுப்போம், நீங்க என்னவோ பண்ணிக்கோங்க. மிச்சம் இருக்கிற காசை வச்சு பிஜேபி நமக்காக என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா இப்ப வரைக்கும் ஒரு டீட்டெயிலுமே இல்லைங்க. எங்க மதுரையில எய்ம்ஸ் கட்டுறதுக்கு காசு இல்லைங்க, ஆனா மூவாயிரம் கோடிக்கு சிலையை மட்டும் வச்சுக்குவாங்க. அவரு கூட காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான், பிஜேபி கிடையாது. ஆனா அன்னைக்கு அவர் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர். அந்த சிலை வச்சதுக்கு காரணம் கூட காந்தியும் நேருவும் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இவங்க என்னதான் எல்லாத்தையும் பெருசு பெருசா பெருசு பெருசா நமக்கு காமிச்சாலும் இவங்க கடைசியில நமக்கு கொடுக்கறது என்னன்னா சொம்பு தான். இந்த ஒத்த சொம்புங்க, ஒண்ணுமே இல்லாத சொம்பு தான். ஆனா மொத்த பிஜேபியும் காலி பண்ணிருச்சு. ராகுல் காந்தி கிட்ட என்ன கான்செப்ட் இருக்குன்னு தெரியல. தமிழ்நாடு முழுக்க ரோட்ஷோ ரோட்ஷோ ரோட்ஷோன்னு போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. நம்மால சும்மா பொதுக்கூட்டத்துக்கு போற வழியில வண்டியை நிப்பாட்டி ஒரு கிலோ ஸ்வீட்டை வாங்கிட்டாரு. ரோட் ஷோ போலங்க, ரோட்டை தாண்டி போனாரு, அவ்வளவுதாங்க. அதிகபட்சமா போனா ஒரு ஐம்பது அடி தான் நடந்திருப்பாரு. மொத்த பிஜேபிக்கும் உதனாரு பாருங்க ஒரு சங்கு. இதுக்கு பேரு தாங்க மக்களுடன் நடப்பது மக்களுடன் கலப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பது அடிக்கு ரெண்டு பக்கமும் தள்ளி தள்ளி நின்றுட்டு பொரிய தவிர மிச்சது எல்லாத்தையும் தூக்கி மேலே போடுறதுக்கு பேர் ரோட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மால் என்ன பண்ணாரு, அந்த கடைக்குள்ள போய் ஸ்வீட்டை வாங்கிட்டு அங்கே வேலை செய்கிறவங்களோட தோல்லையெல்லாம் கையை போட்டு பேசிட்டு கிளம்பி வந்துட்டாரு. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஒட்டுமொத்த உலகத்தோட பார்வையும் அந்த ஸ்வீட் ஸ்டால்குள்ள கொண்டு வந்துட்டாரு. இந்தியால இருக்கிற எல்லா கோடி மீடியாக்களும் அந்த இறுதி யாத்திரைய அப்படி புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. மக்கள் பேசணும்ல, மக்களை பேச வைக்கிறது தான் இங்க விஷயம். நம்மால மேடை ஏறினாரு, அப்படியே தூக்குனாரு, சொம்பு சொம்பு சொம்புனாரு. கஷ்டப்பட்டெல்லாம் தூக்கி பிடிக்கலைங்க, சும்மா தூக்குனாரு, கமத்திட்டாரு, மொத்த பிஜேபி கவுந்து போயிருச்சு. ராகுல்ஜி எங்கிருந்துங்க கான்செப்ட் எடுக்கிறீங்க நீங்க? ராகுல்ஜி, போகிற வழியில் தமிழ்நாட்டில் ஸ்வீட் வாங்கிட்டு போன மாதிரி அங்கே ஏதாவது போகிற வழியில் சொம்பு வாங்கிட்டு போனீங்களா? அந்த வீடியோ இன்னும் வரல. காட்டின வீடியோவே காட்டு காட்டுன்னு காட்டிருச்சுன்னா இதை வாங்கின வீடியோ வாங்கு வாங்குன்னு வாங்கிருவோம்ல. இது வரைக்கும் ராகுல் காந்தியோட பிரச்சாரத்தை பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டோம். இனிமே ராகுல் காந்தியோட பிரச்சார யுக்தியை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸ்வீட்டு சொம்பு, சொம்பு ஸ்வீட்டு முடிச்சிட்டார்ல. சவுத் இந்தியாவுக்கு ஸ்வீட்டோட சொம்பும் கொடுத்துட்டாரு. இனி நார்த் இந்தியாவுக்கு என்ன கொடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோடியோட மதவெறுப்பு பிரச்சார தீ இருக்குல்லங்க, அது அப்படியே சூடா இருந்துச்சு. ஆனா தண்ணியே இல்லாத சொம்பை ஊத்தி அணைச்சு போட்டாருங்க. இந்த ஒத்த சொம்பு மொத்த பிஜேபிக்கும் சங்கு. பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு நிறைய பேர் கேரண்டி கொடுத்தாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆனா ஒத்த சொம்புக்கு நம்ம ராகுல் காந்தி கொடுத்த கேரண்டி மோடியோட எல்லா கேரண்டி வேரண்டியுமே அழிச்சிருச்சுங்க. இந்த சொம்பை பார்த்தா வடிவேல் தாங்க ஞாபகத்துக்கு வராரு. என்ன மோடி சொம்பு இல்லாம கல்யாணம் பண்ணிக்க மாட்டீரோ? இந்த சொம்பு கல்யாணத்தை நிறுத்திரும் போல இருக்கே. உங்க கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகவே காட்டப்பட்ட காலி சொம்பை இனி நாங்களும் தூக்கி பிடிக்கிறோம். பாரதிய சொம்பு பார்ட்டி. ராகுல் வாழ்க. ராகுல் காந்தி நமக்கு வேண்டி புதுசு புதுசா நிறைய விஷயத்த காமிச்சிட்டு இருக்காரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ராகுலுக்கு காட்ட வேண்டியது அந்த இந்திய பாராளுமன்றத்தை. அந்த நாடாளுமன்றத்துல நம்ம ராகுல் இருந்து நமக்காக பேசுவாரு. இதுவரைக்கும் இந்தியாவையே சுத்திக்கிட்டு இருந்த ராகுலை நம்ம உட்கார வைக்க வேண்டிய இடம் இந்திய பிரதமரின் நாற்காலியில தான். எதிர்கட்சியில கூட மோடியை உட்கார விடாம பாத்துக்கிறது நம்ம பொறுப்பு தான். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கர்நாடகாலையும் நாங்க செஞ்சிட்டோம். இனி நார்த் இந்தியால உங்க கையில தான் இருக்கு. எனதருமை வட இந்திய சகோதரர்களே, எனக்கு ஹிந்தி தெரியாது, உங்களுக்கு தமிழ் தெரியாது. ஆனா நம்ம எல்லாருமே இந்தியர்களா வாழ இந்திய கூட்டணிக்கு வாக்களிப்போம். தமிழ் தெரிஞ்ச யாராவது ஹிந்தி பேசுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, இந்திய கூட்டணிக்கு வாக்களிச்சிருங்கன்னு. இதையும் சேர்த்து சொல்லுங்க, ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.